மீன்பிடி வலை தயாரிப்பாளர், காலணி செய்பவர், சிற்பக்கலை செய்பவர், பாரம்பரிய விளக்கமாறு தயாரிப்பவர், குயவர், பாரம்பரிய பூமாலை தயாரிப்பவர், கூடை தயாரிப்பவர், பாய் நெசவாளர், நார் நெசவாளர், பொற்கொல்லர், தச்சர், படகு தயாரிப்பாளர், தையல்காரர், வண்ணார், படைக்கலவினர், சுத்தியல் மற்றும் கருவிகள் தயாரிப்பவர், கொல்லன், பூட்டுத் தொழிலாளி, உதவி சிகை அலங்காரம், முடி திருத்துபவர், கொத்தனார் ஆகிய இருபத்தி ஓரு தொழில்கள் இந்த விஸ்வகர்மா யோசனா திட்டத்தில் பயன்பெறுகிறது. இந்த பிரதம மந்திரி விஸ்வகர்மா திட்டத்தின் நோக்கத்தை பாருங்கள். கைவினைஞர் மற்றும் கைவினைஞர்களை விஸ்வகர்மா ஆக்க அங்கீகார திட்டத்தின் கீழ் அனைத்து நன்மைகளும் பெற தகுதியுடையவர்களாக மாற்றுதல்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஹெட்டிங்கே போட்டிருக்காங்க. இது என்னென்னா, இந்த தொழில், அதாவது விஸ்வகர்மா யோசனா திட்டத்தில் பயன்பெறுறவங்க அனைவருமே இந்த திட்டத்தில் வந்து விஸ்வகர்மாங்கிற அங்கீகாரம் பெறுறாங்க. அது மட்டுமல்ல, அடுத்து என்ன சொல்கிறாங்க பாருங்கள். இந்த திட்டத்தின் சேர்வதின் மூலம் அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் மற்றும் அடையாள அட்டை மூலம் விஸ்வகர்மாவாக அங்கீகரிக்க பெறுவார்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது நோக்கம் என்னென்னா, விஸ்வகர்மா எனும் சமூகத்தின் பாரம்பரியத்தை அழிப்பதற்காகவே இந்த திட்டம் உருவாக்கப்பட்டது. இதை விஸ்வகர்மா மக்கள் அனைவரும் புரிஞ்சுக்கிறணும். வருங்காலங்களில் வந்து நம் சமூகத்தை இழிவாக பேசியவர்களும் நம் சமூகத்தை உடைய பாரம்பரியத்தை அழிக்க நினைப்பவர்களையும் நம் கண்டிப்பாக முறையில் தோலுரிக்க வேண்டும்.